முருகா, நீ ஒரு மாம்பழத்துக்காக மயிலேறி உலகம் பூரா சுத்துன. நான் இவனை ரிக்ஷாவில் வச்சுட்டு மயிலாப்பூர் வரைக்கும் தான் சுத்த முடியுது. அப்பனே, இவன் உன் சன்னிதானத்துல வச்சிடறேன். யாராவது ஒரு நல்ல மனுஷனா பார்த்து ஒப்படைச்சிரு.
குழந்தைய ஏன் கோயில்ல போடுற? யாருது குழந்தை?
என் குழந்தை தாங்க.
டூ படிக்காத குழந்தைய திருடிட்டு வந்து நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கேயே போட்டு போலான்னு பாக்குறியா? நல்லா
இல்லைங்க, குழந்தைய கோயில்ல போட்டு குடு குடும்பத்தோட வேண்டுதலுக்கு வந்தோம்.
குழந்தைங்க நீயும் தான் குடும்பமா?
குழந்தைக்கு அம்மா எங்க?
அம்மா இருக்கா, அவளுக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டை. அதனால என்னை குழந்தைய விட்டுட்டு அவ மட்டும் கோயில சுத்திட்டு இருக்கான்.
அந்த குழந்தையோட அம்மா வரட்டும், என்னங்கிற விவரத்தை விசாரிச்சுட்டு தான் போவோம்.
ஆமா,
அவ ஒரு சாமி பைத்தியம் சார், அவளை சீக்கிரம் வரமாட்டா. நீங்க போங்க.
எவ்வளவு நேரமானாலும் ஆகட்டும், நாங்க குழந்தையோட அம்மாவை பார்க்க போக மாட்டோம்.
சொன்ன கேளுங்க சார், அவ வந்த உடனே.
ம்ஹும், சந்தேகமா இருக்கு.
சார்
பேசாத, உள்ள தள்ளிடுவோம்.
கோயிலுக்குள்ளையா?
ஸ்டேஷனுக்குள்ள
அப்போ அம்மாவை பார்க்காம நீங்க போக மாட்டீங்க.
போக மாட்டோம்.
இருங்க, தேடிட்டு வர்றேன். அம்மா யார் அம்மா? அம்மா அம்மம்மா எங்கே தேடுவேன் அம்மாவை, எங்கே தேடுவேன்? இந்த அம்மாவை செலக்ஷன் பண்ணுவோமா? கிராப் வெட்டிருக்காங்களே, பரவாயில்ல. தொண்ணூறு வயசு கிழம், இத கூட்டிட்டு போனா குழந்தைக்கு அம்மா மாதிரி இருக்காது, பாட்டி மாதிரி இருக்கு. ஐயையோ, இது சரிப்படாது. ஆ, இது சரியா இருக்கு. கேட்டு பாப்போமா? இது குழந்தைக்கு அக்கா மாதிரி இருக்கு, சொன்னா நம்ப மாட்டாங்களே. இந்த பொண்ணுதான் சரி. துணிஞ்சு கேட்டுருவோமா? மாறி துணி துணிந்த பின் மனமே துயரம் கொள்ளாதே. அம்மா, தப்பா நினைக்காதீங்க, உங்ககிட்ட ஒரு உதவி.
ஐயோ, என்கிட்ட சில்லறை இல்லையே.
நான் ஒண்ணும் பிச்சைக்காரன் இல்ல.
சாரி, யார் நீங்க? என்ன வேணும்?
நான் ஒரு அனாதை குழந்தைய கீழே கிடந்து எடுத்துட்டு வந்து படாத பாடுபடுறேன். இப்ப போலீஸ் கிட்ட மாட்டிட்டேன். குழந்தைக்கு அம்மா யாருன்னு கேக்குறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அம்மாவா நடிச்சீங்கன்னா நான் தப்பிச்சுக்குவேன். கொஞ்சம் உதவி செய்யுங்கம்மா.
குழந்தை எங்க இருக்கு?
அதோ பாத்தீங்களா, போலீஸ்காரரோட குழந்தை பாதுகாப்பா இருக்கு. வாங்கம்மா, வாங்கம்மா, வாங்க.
சார், போனவன் இன்னும் காணோமே.
நாம நினைச்ச மாதிரி திருட்டு பயலா இருப்பானோ?
ம்,
சார். அம்மா சார், குழந்தைக்கு அம்மா சார், நான் அப்பா சார். இது குழந்தை சார், எங்க குழந்தை சார்.
தெரியுது சார்.
சார் ஜாக்கிரதை, குழந்தை மீசி தின்றும். பாத்தீங்களா சார் குழந்தை எப்படி தவுதுன்னு? பாசம், தாய் பாசம் பொங்கி வழியுது. இது அம்மா சார், இது குழந்தை சார், நான் அப்பா சார். சந்தேகம் தீர்ந்தா சார்?
இல்லையே, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அப்படி தெரியலையே.
சார் நான் ஒரு ரிக்ஷாக்காரன் சார். இது காலேஜில் படிக்கிற பொண்ணு. தினம் காலேஜுக்கு ரிக்ஷாவில ஏத்திட்டு போவேன் சார்.
அப்போ காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படித்தானே?
ஏன் ஒரு காலேஜ் பொண்ணு ஒரு ரிக்ஷாக்காரனை கட்டிக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கா சார்?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, இருந்தாலும் சந்தேகமா இருக்கு.
கருப்பு போலீஸ், நீங்க அடிக்கடி சந்தேகப்படுறீங்க. நாங்க முறைப்படி அம்மி மிதிச்சு, அருந்ததி மிதிச்சு, அக்கினி மிதிச்சு, ஐயரை மிதிச்சு.
யோ நிறுத்தியா, எதாவது மீச்சுக்கிட்டு. இந்த பாரு, பொண்டாட்டியை கூட்டு சண்டை போடாம வீட்டுக்கு போய் சேரணும். போயா போ.
வா வா வா, சீக்கிரம் போயிடலாம் வா.
சார், எனக்கு இன்னும் சந்தேகமா இருக்கு. இதுங்க போற போக்க பார்த்தா மறுபடியும் சண்டை போட்டுக்குவாங்க போல தோணுது.
கரெக்ட், போலாம் வா, போலாம் வா.
நாங்க வர்றோங்க.
நாங்களும் வர்றோம்.
முதல்ல உங்களை வீட்டுல கொண்டாந்து விட்டதுக்கு அப்புறம் தான் நாங்களும் போவோம்.
என்னங்க மேல நம்பிக்கை இல்லையா? நாங்க வீட்டுக்கு தாங்க போறோம்.
போடா போ.
விட மாட்டாங்க போட்டிருக்க.
ம்,
என்னங்க இன்னைக்கு வேற கேஸே கிடைக்கலையா? என் வீடு ரொம்ப தூரங்க.
தெரியும்டா எனக்கு, போடாண்ணா.
அவ்வளவு தூரம் நடந்தே வர போறீங்களா?
நடந்தேதான் வரப்போறோம்.
இதுதான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிற வசந்த மாளிகை.
ஓஹோ, இந்த குடிசைதானா?
என்னது குடிசையா? இதையே பணக்கார மொட்டை மாடியில போட்டா அதுக்கு பேரு காட்டேஜ். ஏழை தரையில போட்டா குடிசை ஸ்லம் ஏரியா.
அடடே, ரொம்ப பாயிண்டா தான் பேசுற.
பாயிண்ட பேசுறதே நாங்க தான் சார்.
சரி சரி, ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே உள்ள போங்க.
இறங்குடி.
யோ, இந்த ஏரியாவில தான் எங்களுக்கு டியூட்டி. அடிக்கடி வருவோம். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்க, தொலைச்சிருவோம், தொலைச்சு.
அதெல்லாம் நாங்க போட மாட்டோம், நீங்க போங்க சார். போடு.
என்னக்கா அன்னைக்கு ஒரு குழந்தை கூட்டிட்டு வந்தா இன்னைக்கு ஒரு பொம்பளை கூட்டிட்டு வந்திருக்கா? அதானே.
அம்மா பாவம், ஒரு உதவிக்காக நடிக்க வந்த உங்களை வாடி போடின்னு தாறுமாறா திட்டிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. நீங்க எங்க போகணும்னு சொன்னீங்கன்னா நானே கொண்டு போய் விட்டுறேன். கொஞ்சம் இருங்க.
ஏங்க இன்னும் அந்த கழுத்தறுப்பு போலீங்க, அங்கேயே நிக்குதுங்க. அவங்க போனோன்னு உங்களை வீட்டுல கொண்டு போய் விட்டுறேன்.
எனக்குன்னு யாரும் இல்ல, போறதுக்கு இடமும் இல்ல. நான் ஒரு அனாதை. உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா இந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு நான் இங்கேயே இருந்துக்கிறேன்.
சந்திக்கிற இடத்துல சந்திக்கிறேன்னு சொன்னீங்க, அது இந்த இடம் தானா? பின்ன உன்னை எல்லாம் எங்க சந்திக்க முடியும்? கள்ளு கடையிலையும் சாராய கடையிலையும் தான் சந்திக்கலாம். போடா மண்டபாரு சேவிங் பண்ண சேனை கிழங்காட்ட காட்டு பூனை. என்னங்கடா ஒரு மாதிரியா உட்கார்ந்திருக்கீங்க? சரக்கு சாப்பிடல?
காசு இல்லண்ண.
போனியா அவளண்ண?
சவாரி இல்லண்ணே.
நிலைமை ரொம்ப மோசம் வாத்தியாரே.
ஓஹோ அப்படியா? சரி, காசு நான் தர்றேன், எல்லாரும் சாப்பிடுங்க. இந்தாங்க.
ரொம்ப நன்றிண்ணா.
மாரி அண்ணனுக்கு எப்பவுமே இறக்க குணம் தான்.
தலைவர் துரைக்கண்ணுக்கு அடுத்தது அண்ணன் மாறிதான்.
டேய், ஐம்பது மில்லிக்கெல்லாம் ஏன்டா என்ன தலைவராக்குறீங்க? பேசாம சாப்பிடுங்கடா.
அதே பத்தல வாத்தியார.
என்கிட்ட அவ்வளவுதான்ப்பா காசு.
ரேஷனுக்கு பணம் வச்சிருக்கிறேன். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளேயும் சமாளிச்சிட முடியாதா?
டேய், ஞாயிற்றுக்கிழமைக்கு இன்னும் எட்டு நாள் இருக்கு, போய் வாங்குடா.
வாங்கிட்டு வர்றேன், ஃபுல்லா வாங்கிட்டு வர்றேன்.
வாத்தியாரே பத்தலையே.
பத்துல என்ன படுத்துக்கடா.
அண்ணா
கொஞ்சம் இரு, அண்ணன் என்னமோ சொல்றாரு. என்னங்கண்ணே?
ரிக்ஷாவுக்கு வாடகை பணம் அடுத்த செவ்வாய்க்கிழமை தான் கொடுக்கணும்.
அடுத்த செவ்வாய்க்கிழமைக்கு இன்னும் எட்டு நாள் இருக்கு, வாங்கு.
இன்னொரு ஃபுல் பாட்டில் வாங்குறேன்.
டேய், எனக்கு சரக்கு பத்தல, இன்னும் கொஞ்சம் வேணும். யார் யாருக்கிட்ட காசு இருக்கு?
ஏன் இருக்குது வாத்தியாரு?
என்கிட்டயும் இருக்குண்ணா.
கன்னத்துல கைய வச்சுட்டு காசு இல்லாம உட்கார்ந்து இருந்தீங்க. ஐம்பது மில்லி உள்ள போன உடனே அவன் வைக்க கூடாத இடத்துல வச்சிருந்து எடுக்கிறீங்க. நீங்க எல்லாம் உருப்படவே மாட்டீங்க.
எனக்கும் பத்தல.
நீ அதே கேஸ் தான்.
All right.
குடிகார பசங்களா, குடி குடிய கெடுக்கும்.
Good night.
யாரடா குடிகாரங்க? குடிச்சு குடிச்சு குடும்பத்தை அழிக்காதீங்கடா.
ஒரு நூறு கொடுப்பேன்.
எவ்வளவு?
நூறு கொடுப்பேன்.
இந்தாப்பா, என்கிட்ட நூறு இல்ல, ஐம்பது தான் இருக்கு. இந்த வச்சுக்க நைனா.
ரிக்ஷா ஓட்டுன அலுப்பு ஒரு நூத்தம்பதாவது சாப்பிட்டா தான் அடுத்த நாள் முழங்கால் வலி தெரியாம வண்டி ஓட்ட முடியும்.
இந்த லட்சணத்துல குடிக்கிறவங்களுக்கு எதுக்கு குழந்தைய வளர்க்கணுங்கிற இறக்க புத்தி?
ஏன் அநாத குழந்தைய வளர்க்கணுங்கிற இறக்க புத்தி ரிக்ஷாக்காரனுக்கு வராதா? நான் மட்டுமா குடிக்கிறேன்? ஊர்ல எல்லா பயிலும் தான் குடிக்கிறான். பிளாக் பண்ணி வச்சிருக்கிற பணக்காரன் வீட்டுல வாங்கி வச்சு குடிச்சா அதையே அண்ணன் மருந்து சாப்பிடுறாருன்னு சொல்றாங்க. இதையே ஏழை பாளைங்க குடிச்சா குடிச்சே அழிக்கிறான்னு சொல்றாங்க. சொல்லு லிங்கு.
இந்த குழந்தைய விட்டு பிரிய முடியலையேன்னு பாக்குறேன். இல்லைன்னா நீங்க இப்ப பண்ணிட்டு வந்த காரியத்துக்கு நான் முதல்ல வெளியே போயிருப்பேன்.
என்னங்க மாத்து புடவை கூட இல்லாம வந்திருக்கீங்கன்னு ஒரு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். கட்டுறதும் கட்டாததும் உங்க இஷ்டம்.
நீங்களா? விடுங்க, விடுங்க, விடுங்க.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.